சார், இது பார்த்தீங்கன்னா அப்படியே கருங்குழி போகிற ரூட் சார். இது வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் போகிற ரூட்டு. இது பார்த்தீங்கன்னா அப்படியே மலை வையாவூர் போகிறதுலேருந்து 5வது kilometre national highway road sir, NH 45. இது அப்படியே உத்திரமேரூர் போகிற ரூட்டு சார். இங்கே வந்து ஒரு 2 ஏக்கர் இடம் பார்க்க வந்திருக்கு சார் இந்த ஜங்ஷனில். சார் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண சத்திரம் சார். நம்ம சைட்டு பக்கத்து இடம் இது. பார்க்க போகிற சைட்டு பக்கத்து இடம் சார் இந்த கல்யாண சத்திரம். சார் பைக் வருது, அது வரைக்கும் ஃப்ரண்டேஜ் இருக்குது சார். எப்படி பார்த்தாலும் ஒரு 700 அடி ஃப்ரண்டேஜ் வரும் சார். இந்த சைட்டு தான் நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஃபுல்லாகவே ஃப்ரண்டேஜ் சார். 2 பார்ட்டாக இருக்குது. 1 ஏக்கர் ஒன்று இருக்குது, 1 ஏக்கர் 20 சென்ட்டு ஒன்று இருக்குது சார். 2 பார்ட் இடம் இது. கடை கட்டுறதுக்காக ஒரு கம்பெனிக்கும் பெட்ரோல் பங்க்கு எல்லாத்துக்கும் வசதியான ஒரு சைட்டு சார் இது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு திருமண சத்திரம் இருக்குது, கல்யாண சத்திரம். பார்த்தீங்கன்னா சென்னை பார்ட்டி தான் சார் வாங்கி வச்சுருக்காங்க இதெல்லாம். வேடந்தாங்கல் ஜங்ஷன் பக்கத்துலேயே சார் இது வந்து. இது ஸ்ட்ரைட்டாக பறவைகள் சரணாலயம் போகிற ரூட் இது. ஃபுல்லாகவே ரோடு ஃப்ரண்டேஜ் தான் சார். ஃப்ரண்டேஜ் ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் தான் சார். ரேட்டு பார்த்தீங்கன்னா 1.5 ரூபா சொல்கிறாங்க சார். 1.5 லட்சம் சென்ட்டு, நெகோஷியபிள் உண்டு சார். நேரடி ஓனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் டிவிஷனில் வரும் சார். சார் பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா சென்ட்டு சொல்கிறாங்க, நெகோஷியபிள் உண்டு சார். ஃபுல்லாக ஃப்ரண்டேஜ். அந்த கல்யாண சத்திரத்துலேருந்து இது வரைக்கும் ஃப்ரண்டேஜ் வரும் சார்.